எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சுபோதயத்தில் பார்த்த ஒரு வாசகம் எதிர்பார்ப்பிற்கும் நிதர்சனத்துக்கும் உள்ள இடைவெளி தான் நம்மளுடைய இந்த மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் ஆர் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது இந்த எக்ஸ்பெக்டேஷன், நம்ம வளர்க்கக்கூடிய இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கும் நிதர்சனமாக யதார்த்தமாக நடக்கிற விஷயத்துக்கும் இருக்கிற அந்த கேப்பில் வர்றது தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. நம்ம ஒரு காரியம் செய்கிற போது அதுக்கு ஒரு அவுட்கம் ஒன்று எதிர்பார்ப்போம். இப்படி தான் வரணும், எனக்கு முடிவு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் சில சமயம் அந்த முடிவு வேறு விதமாக இருக்கும். இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்கிறேனே. நம்ம ஒரு கார் வாங்குகிறோம். வாங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? நிறைய ரிசர்ச் பண்ணுவோம். அந்த காரோட கெப்பாசிட்டி என்ன, அதோட கேப்பபிலிட்டி என்ன, அதோட இன்ஜின் லைஃப் என்ன, அந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் லெவல் என்ன, எல்லாமே பார்த்து தான் அந்த காரை நம்ம வாங்க போவோம். ஆனால் சில சமயம் என்ன ஆகிடும், நம்ம அந்த காரை வாங்கி ஒரே வாரத்தில் அந்த இன்ஜின் ஏதோ ஃபால்ட்டி ஆகிடும். அது ஃபால்ட் ஆனோடனே அதுக்கு நம்ம திருப்பி கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போய் அதை ரெக்டிஃபை பண்ணி இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். கூடவே நமக்கு ஒரு Stress அங்கே டெவலப் ஆகிடும். என்னடா அது புதுசாக நம்ம ஒரு கார் வாங்கினோம், அது உடனே ரிப்பேர் ஆச்சே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் நமக்கு வந்துடும் இல்லையா? நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இது எல்லாமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னால் நடந்த விஷயம். இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஏன் வருது அப்படின்னா, அது ஒரு சோஷியல் கம்பல்ஷன். இப்போ ஒரு சோஷியல் கம்பல்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வேணும், சோஷியல் கம்பல்ஷன் இருக்குது அப்படின்னா எதை எதை ஒட்டிலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அது நம்மளுடைய ஜாபாக இருக்கலாம். ஒரு ஃப்ளாலெஸ் ஜாப், ஒரு stress free work life balance இருக்கிற ஒரு ஜாப். அது கிடைக்கலன்னா நமக்கு Stress ஆகிடும். அப்புறம் ஒரு flawless partners, husband wife. Wife ஏதாவது மிஸ்டேக் பண்ணிவிட்டா ஹஸ்பண்டுக்கு டென்ஷன் ஆகிடும், ஹஸ்பண்ட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டா ஒய்ஃபுக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால் வரக்கூடிய Stress.
அடுத்தது வந்து ஃப்ளாலெஸ் சில்ட்ரன். குழந்தைங்க கூட அவங்களோட பிஹேவியராக இருக்கட்டும், அவங்களோட ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அவங்களோட இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். இது ஏன் வருது அப்படின்னா, இது வந்து ஒரு சோஷியல் எக்ஸ்பெக்டேஷன். அடுத்தது வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பெக்டேஷன். நான் 20 வயசில் இப்படி தான் இருக்கணும், நான் 30 வயசில் இதை அச்சீவ் பண்ணணும், 40 வயசில் வந்து நான் வந்து இவ்வளவு ஹை பொசிஷனில் இருக்கணும், இல்லை இவ்வளோ பணம் நம்ம சம்பாதிக்கணும், என் ஃபேமிலி நல்லா செட்டில் ஆகிருக்கணும். இப்படி நமக்கு நாமே ஒரு கோல்ஸுங்கிற பேரில் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நம்ம அங்கே உருவாக்கிடுறோம். அடுத்தது வந்து ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸ்பெக்டேஷன். எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக நம்ம இருக்கணும் அப்படின்னு, அது சமையலாக இருக்கலாம், க்ளீனிங்கில் இருக்கலாம், மெயின்டெனன்ஸில் இருக்கலாம், இல்லை நம்ம வாங்குகிற பொருள்களில் இருக்கலாம். இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறச்ச அது நடக்காமல் போய் ஒரு மிஸ்டேக்கோ ஒரு ஃப்ளாவோ அந்த இடத்துல நம்ம பார்த்துட்டோன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வந்துடுது. நாலாவது விதமான எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த பரஸ்பரம், ரெசிப்ரோக்கல் எக்ஸ்பெக்டேஷன்னு சொல்லுவோம். இந்த ரெசிப்ரோக்கல் எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு விஷயம் நான் பண்ணுறேன்னா, நான் அதை வந்து ஏற்றுக்கிற மனநிலையில் நம்ம பண்ணுறவங்களும் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். இப்போ ஒருத்தர் மேலே நம்ம அன்பு செலுத்துகிறோன்னா அந்த அன்பு வந்து யூனி டைரெக்ஷனலாக இருக்கக்கூடாது, அது பரஸ்பரம் இருக்கணும். அவங்களும் அதே அளவுக்கு அன்பு செலுத்தணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? அது செலுத்தாத போது நம்ம Stress ஆகிடுறோம். இப்படி இந்த எக்ஸ்பெக்டேஷன்னால் வந்து நம்ம வந்து அந்த Stress லெவல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நம்ம வந்து வழிவகுத்துடுறோம். இப்போ ஆன் the other hand, இந்த யதார்த்தம் எப்போவுமே இந்த எக்ஸ்பெக்டேஷனோட டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். Very rarely they match. இது வந்து நிறைய ரீசன்ஸ்னால இருக்கும். ஏன் நடக்க மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த அவுட்கமே ஏன் நமக்கு ரியாலிட்டியாக கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, இந்த எக்ஸ்பெக்டேஷன் இது வந்து நம்மளோட பிரெயினில் we have thought over that. ஆனால் அந்த பிரெயினுக்கு வந்து இடைஞ்சலாக எந்த ஃபேக்டரும் வராது. Because it is in our head, it doesn't have any external influence. அதனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனை நம்ம வந்து அது அப்படியே ஒர்க் அவுட் ஆகும் ரியாலிட்டியில் நம்ம பார்ப்போம்னா, ரியாலிட்டியில் நம்மளை சுற்றி நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து வேலை செய்யும். நம்ம குறிப்பிட்டு சொல்லணுன்னா, நம்ம அந்த எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ்க்கு வரச்ச திடீர்னு வந்து நமக்கு அந்த மோட்டிவேஷன் இருக்காது. அதை பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் இல்லாமல் போயிடும். நம்ம செய்ய ஒத்துன்ட்டோமே அப்படிங்கிறதுனால நம்ம சில விஷயங்களை செய்வோம். ரெண்டாவது வந்து அந்த எதிர்பார்ப்பு, அது வந்து நமக்கும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால அதை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மூணாவது, இந்த தரோ பிளானிங் சம்டைம்ஸ் வந்து இருக்காது. அங்கங்கே சில விஷயங்கள் வந்து விடுபட்டுரும். அடுத்தது வந்து ஒரு இன்கன்சிஸ்டன்ட் பிஹேவியர் இருக்கும். அதாவது ஒரு சீராக செய்கிற ஒரு நிலை இல்லாமல் ஒரு சமயம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஒரு மோட்டிவேஷனோட பண்ணுவோம், இன்னொரு சமயம் வந்து அதை வந்து ரொம்ப கம்மியாக பண்ணுவோம். இப்படி ஒரு காரியத்தை எடுத்துட்டோன்னா அந்த காரியத்துக்குள்ளேயே நம்மளோட அந்த இன்கன்சிஸ்டன்சியை வந்து பார்க்கலாம். ஸோ அப்படி ஒரு நிலமை உருவாச்சு அப்படின்னா அதுவும் இந்த அவுட்கம்மை அஃபெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சில சமயம் வந்து நம்மளோட இந்த ups and downs of emotions, அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கலாம், ஃபேமிலியோட இருக்கலாம். சம்டைம்ஸ் இந்த இன்கன்சிஸ்டன்சியை வந்து நம்ம லேபர் ஃபோர்ஸில் கூட பார்க்கலாம், நம்ம டீமில் பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளுடைய இந்த அவுட்கம்மை கம்மி பண்ணிடும். நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட அது வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இந்த ரியாலிட்டிங்கிறதுக்கும் இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கும் நடுவில் ஒரு கேப் வந்து விழுந்துடும். அப்போது more the gap, more the stress, less the gap, less will be the stress.
அப்போது இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எப்படி வந்து கம்மி பண்ணுறது, இந்த கேப்பை நம்ம வந்து எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கோரை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னா இந்தந்த ஃபேக்டர்ஸ்லாம் நம்மளை எஃபெக்ட் பண்ணும், இதை வந்து நம்ம ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நம்ம வந்து ஏற்றுக்கணும், ஒத்துக்கணும். அடுத்தது வந்து நம்ம வந்து ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன் வைக்கக்கூடாது, அதை மீடியேட் பண்ணணும் ஃபார் the best possible அவுட்கம்க்கு. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்மளை மட்டுமே இல்லாமல் நம்மளை சுற்றி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்மளோட டீமோட மைண்ட் செட் இருக்குது, நம்ம லேபர் ஃபோர்ஸோட ஸ்கில் இருக்குது, நம்மளோடைய பிளானிங்கில் இருக்குது, லாஸ்ட் மினிட் சேஞ்சஸில் இருக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும். அதனால் எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷனோட ஆரம்பிக்காமல் அதை மீடியேட் பண்ணி ஒரு ப்ராப்பர் அவுட்கம் வரா மாதிரி நம்ம அதை பிளான் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் இந்த பாசிட்டிவாக நம்ம நினச்சிட்ருக்க அதே நேரத்தில் we should expect disappointment also. Sometimes அதுவே நமக்கு அந்த Stress லெவலை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவும். இதை நான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு எதிர்பார்த்தேங்கிறச்ச we will be ready for the second round. அடுத்தது இந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் வந்து நம்ம லோ, மீடியம், ஹை அப்படி வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக we have to heat the pan. எடுத்தோடனே நம்ம ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்மளால் வந்து கவுண்டர் பண்ண முடியாது, அது நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்கும். அதனால் சின்ன சின்ன அவுட்கம்ஸ் வச்சு அந்த அவுட்கம்ஸ்லேருந்து ஒரு கான்ஃபிடென்ஸை டெவலப் பண்ணி அதை மீடியம் லெவலுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறமா ஸ்கில்டாக ஹையர் லெவல் கொண்டு போகிறச்ச we can avoid the disappointments that might arise due to the reality of the situation.
மூணாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து, நாம் நம்மளுடைய இந்த டாலரன்ஸ் லெவல் இருக்கு இல்லையா, we have to work on that. இந்த டாலரன்ஸ் லெவல் வந்து நமக்கு இல்லாத போது என்ன ஆகிடும், மற்றவங்களோட இந்த லோ எஃபிஷியன்சி அதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இப்போ அந்த டாலரன்ஸ் லெவலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோன்னா அவங்களோட எஃபிஷியன்சியை வந்து நம்ம மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத யோசிக்க ஆரம்பிப்போம். அடுத்தது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் லீடராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். ஏன்னா the leader has to lead the way. அப்படி இல்லாமல் நம்ம வந்து அந்த டீமையும் அந்த லேபர் ஃபோர்ஸையும் நம்ம வந்து அவங்களோட போக்கில் விட்டோம் அப்படின்னா அது வந்து ரியாலிட்டியில் ஒரு டிசாஸ்டராக நமக்கு அமையக்கூடும். அதனால் எப்போவுமே இந்த கேப்பை நம்ம ரெடியூஸ் பண்ணணும். இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ரியாலிட்டிக்கும் நடுவே இருக்க இந்த கேப்பை நம்ம ரெடியூஸ் பண்ணுறச்ச நம்ம Stress லெவல் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிறதுக்கு நாமளே ஒரு வழி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த எக்ஸ்பெக்டேஷனை நம்ம தேவையான அளவுக்கு வச்சுட்டு இந்த யதார்த்தத்தை நம்ம சந்திக்கிறச்ச இந்த நாள் மட்டும் இல்லை, எந்த நாளும் திருநாளே. நன்றி, வணக்கம்.